இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சப்ஸ்கிரைபர் அக்கௌண்ட்டில் தான் இருக்கும். இவர் வந்து எனக்கு இன்ஸ்டாவில் கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி எனக்கு ஒரு லெவலப் பாஸ் போட்டு நருட்டோ பண்டில் எடுத்தா ப்ரோ அப்படின்னு சொல்லியிருந்தாப்ல. ஆனால் நீங்கள் கேட்குறது பெரிய பட்ஜெட்டாக இருக்கே ப்ரோ அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க ப்ரோ, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்னை கிண்டல் பண்ணுறாங்க, நான் பாட் ஐடி தான் வச்சிருக்கேன், ப்ளே பண்ண கூப்பிட்டா கூட என்னை அவாய்ட் பண்ணுறாங்க ப்ரோ அப்படின்னு சொல்லியிருந்தாப்ல. இதை கேட்கற எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிருச்சு. சரி ப்ரோ நான் ட்ரை பண்ணி போட்டு தரேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். நானும் உள்ளே போய் அவர் ஐடிக்குள்ளே பார்த்தேன், ஒரு நல்ல கலெக்ஷனே இல்லை. சரின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து லெவலப் பாஸ் போட தயாராகிட்டேன். உங்களுக்கு இது மாதிரி வேணும்னு நினச்சினா மறக்காம நம்ம P G Y gaming Tamil சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து லெவலப் பாஸ் போட்டுடலாம். நூற்றி தொண்ணூறுரூவா, கிட்டத்தட்ட இரநூறுவா இவருக்கு வந்து போட்டுடலாம். இப்போ வந்து கிளைம் பண்ணிடலாம் எல்லாத்தையும். எண்ணூறு டைமண்ட் வந்துருச்சு, எண்ணூற்றி ஆறு டைமண்ட் இருக்குது. இது அவர் ஆசைப்படியே நம்ம வந்து நருட்டோ பண்டில் சுற்றுவோம்.